ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது அத்தரையும் என்ன சாதனம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து எனக்காக ஊர்லேருந்து வாங்கி கொடுத்து விட்ட சாதனங்கள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இடியப்ப மாவு. இடியப்ப மாவு வந்து வறுத்து பொடிச்சு அப்படியே 10 கிலோ மாவு 2 பார்சலாக பண்ணி கட்டி கவரில் போட்டு இந்த மாதிரி டேப்பு போட்டு ஒட்டினீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். லக்கேஜில் போட்டாலும் நம்மளுக்கு மாவு வந்து வெளியே பொட்டிச்சு வராது, சேஃபாக வந்துடும். அப்புறம் வந்து இஞ்சி வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க. இந்த வந்து 2.5 கிலோ மேலே இஞ்சி இருக்கும். இங்கே உள்ள இஞ்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா காரமாக இருக்காது. சாயாக்கெல்லாம் நம்ம ஊர் இஞ்சி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து தேங்காய், ஃப்ரெஷ் தேங்காவை வந்து அப்படியே திருவி மஞ்சள் உப்பு அப்புறம் கருகாப்பூவில் போட்டு அப்படியே மிக்சியில் பொடிச்சு நல்லா லைட்டாக வறுத்து அப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெடாது. அதனால இது கொடுத்துட்ருந்தாங்க. மீன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இந்த கருப்பட்டி வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க. அழகாக டேப் போட்டு ஒட்டி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். அப்புறம் வந்து கருவேப்பிலை வந்து இங்கே கிடைக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக இருக்கும். அவங்க வந்து கருவேப்பிலையும் அழகாக பந்துஸ்தாக பேக் பண்ணி அப்படியே கொடுத்து விட்ருக்காங்க. இட்லி மிளகா பொடி எங்கள் அம்மா பிடிச்சது, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த இட்லி மிளகா பொடி வந்து பேக் பண்ணி கொடுத்து விட்ருக்காங்க பாருங்கள். ஈருள்ளி, இந்த குழந்தைகளுக்கு ஈரெல்லாம் உருவணும்னு சொல்லிட்டு இப்படி ஈருள்ளி வந்து பேக் பண்ணி கொடுத்து விட்ருக்காங்க. இந்த மாதிரி செல்லோடேப் வச்சு ஒட்டி வந்தாச்சு. நான் வந்து லக்கேஜில் போடும்போது இந்த பல்லெல்லாம் உடையாமல் அப்படியே அழகாக வரும். அப்புறம் 2 பாக்கெட்டு அல்வா, அப்புறம் ஒரு பாக்கெட்டு வந்து லட்டு பாக்ஸு, ஒன்று வந்து நம்ம ஒரு ஸ்வீட் பாக்ஸு, அப்புறம் முந்திரி கொத்து. இந்த முந்திரி கொத்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து சுக்கப்பம். இது வந்து தனியாகவும் சாப்பிடலாம், பொரிச்சு அரைச்சி கூட சாப்பிடறதுக்கு இந்த சுக்கப்பம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் ஸ்பெஷல் சக்கை வத்தல். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழலப்பம். இந்த குழலப்பம் சாப்பிடறதுக்கு இனிப்பாக இருக்கும், சாப்பிடக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் என்னென்னா சீவல் தான். சீவல் வந்து நம்ம ஊர் சீவல் சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கடலை மிட்டாய், ஏத்தங்காய் சிப்ஸு, இவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த குட்டி குட்டி முறுக்கு, இது வந்து நான் கேட்டிருந்தேன். லக்கேஜோடு வரும்போது வந்து நல்லா அப்படியே பொடிஞ்சு வந்துட்டு 2 packet Yippee noodles family pack என்னோடய குழந்தைங்கள் கேட்டிருந்தாங்கன்னு கொடுத்துட்ருந்தாங்க. அப்புறம் வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து நிறைய யூஸ் பண்ணுவேன். இங்கே வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப விலை கூடுதல், அதனால் ஒரு 4 கிலோ சின்ன உள்ளி வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க. நம்ம உம்மாமார் வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து இது வரைக்கும் நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.